ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டம சனியா சனி பகவான் அமர்ந்துட்டு இருந்தார். இதனால நிறையவே பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் நீங்க சந்திச்சுக்கிட்டு வந்தீங்க உங்களுடைய வாழ்க்கையில. பெரும்பாலும் குடும்பத்திலையும் சரி உங்களுடைய உடல் நலத்திலையும் நிறையவே பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு வந்தீங்க. வேலையிலையும் வந்துட்டு நிறைய சங்கடங்களை வந்து அனுபவிச்சுட்டு வந்தீங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், அதே போல பத்தாம் இடத்துலையும் சனி பகவானுடைய பார்வை இருந்துட்டு வந்ததுனால பேச்சு கொடுத்ததுனால நிறைய வழக்குகள் வந்திருக்கும். அதே போல ஐந்தாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால குழந்தைகள் வழியிலையும் பூர்வீக வழி சொத்துக்கள் வழியிலையும் நிறையவே வந்து சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் செஞ்சுக்கிட்டே வந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த வருடத்திலிருந்து மாறப்போகுது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பிதுர்பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் போறதுனால உங்களுடைய தந்தை வழியில சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பூர்வீக வழி சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். அதனால பயப்பட தேவையில்லை. உங்களுடைய உடல் நலமும் ஆரோக்கியமும் இனிமே வரக்கூடிய காலங்களில் சீராக இருக்கும். எந்த தொந்தரவும் வரப்போகிறது கிடையாது. உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் மூன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் சனி பகவானுடைய பார்வை இந்த சனிப்பெயர்ச்சி மூலமாக படுது. இதனால உங்களுடைய லாபங்கள் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். அதே போல் உங்களுடைய சகோதரர் வழியில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வருகிறது. உங்கள் உடன் பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது அவசியம். எந்த விஷயம் பேசினாலும் சரி, எந்த விஷயம் பண்ணாலும் சரி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய சுற்றத்தார்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், இவங்க கிட்டையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக வந்துட்டு நீங்கள் மூவ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது. இந்த சனிப்பெயர்ச்சியினால் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனிவுள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.